எல்லாருக்கும் வணக்கம். நான் Vijay HireththikR. Duty to express our opinion அப்படிங்கிறது ஒவ்வொரு மனிதனும் கடைபிடிக்க வேண்டிய ஒன்று அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதோடைய விளைவு தான் இந்த Vijay HireththikR அப்படிங்கிற சேனலை பார்த்துட்டு இருக்கீங்க. இன்றைக்கி நாம் ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். myv3 அதனுடைய அந்த ஒரு தெளிவான பாதையை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத உணர்ந்த சில பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மறுபடியும் மக்களை நம்ம என்ன பண்ணுவோம், குழப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தினம் மக்களை வழக்கம் போலவே குழப்பிட்டு இருக்கிறாங்க. அதில் தெளிவடைந்த நிறையா மக்கள் நமக்கு நேரடியாக கால் பண்ணி எப்படி நம்ம வந்து EOW அணுகிறது, எங்கே அட்ரஸ்ஸு, சில பேர் அந்த கோயம்புத்தூர் அந்த லொக்கேஷனுக்கு போயிட்டு எனக்கு வந்து கால் பண்ணாங்க. சில பேர் போகிறதுக்காக அந்த அட்ரஸ் கேட்டு எனக்கு கால் பண்ணாங்க. சில பேர் போயிட்டு கொடுத்துட்டு வந்துட்டு கால் பண்ணாங்க. சில பேர் நான் வந்து ஏற்கனவே சென்னை EOWக்கு வந்து ஒரு போஸ்ட் அனுப்பிச்சிருந்தேன், மறுபடியும் நான் போய் என்னென்னு பார்த்துட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சென்னை EOW ஆஃபீஸுக்கு போயிட்டு ஹெட் குவார்ட்டர் ஆஃபீஸுக்கு போய் பார்த்துட்டு அங்கேருந்து அவங்க கொடுத்த அந்த அப்டேட்டு, அவங்க கொடுத்த விவரம் எல்லாம் வந்து நம்மக்கிட்ட பகிர்ந்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்து நாள்தோறும் மக்கள் வந்து படையெடுத்து நமக்கு VOWவில் போய் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, தங்களுக்கு உண்டான அந்த தன்னுடைய பணம், இது எல்லாமே யாருடைய பணம் அப்படின்னா முழுக்க முழுக்க உங்களுடைய பணம், உங்களுடைய ரத்தம், உங்களுடைய வேர்வை. நீங்கள் அந்த பணத்தை ஏதோ ஒரு வகையில் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா, ஒன்று சேமிச்சிருப்பீங்க, இல்லையா கடன் வாங்கி போட்டிருப்பீங்க. நீங்கள் சேமிச்சிருந்தாலும் அது உங்களுடைய உழைப்பு, நீங்கள் கடன் வாங்கி போட்டிருந்தாலும் அது உங்கள் உழைப்பின் மூலியமாக தான் அந்த கடனை நீங்கள் என்ன பண்ண முடியும்னா அடுத்தது சம்பாரித்து உழைச்சி அந்த கடனை கட்ட முடியும். இது மாதிரியான வந்து ஒரு நெருக்கடியான சூழ்நிலையில், அதாவது ஒவ்வொருவரும் தனக்கு ஒரு வாழ்க்கையில் மாற்றம் வந்துடாதா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் அவங்க பணத்தை வந்து போட்டு அதன் மூலியமாக நமக்கு அது பொருளாதார மேன்மை வரும் அப்படின்னு இவங்களுடைய ஃபேக் கமிட்மெண்ட்டை நம்பி இவங்களுடைய ஸ்கேம் பின்னாடி எவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இவங்க பிளான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியாமல் அவங்க வலையில் சிக்கினவங்க நிறையா பேர். ஸோ இப்போ நாள்தோறும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, மக்கள் வந்து அங்கே EOW அணுக ஆரம்பிச்சுட்டாங்க. நிறையா பேர் போயிட்டுருக்காங்க. சில சைடு ஒரு சில கோமாளிகள் யாருன்னு வில விட்டு சொல்லலாம். ஸோ அவர்களுக்கு வந்து நம்ம பேரை சொல்லி பேசுகிற அளவுக்கு அவங்களுக்கு பிராணி இல்லை, நாம அவங்க பேரை சொல்லியே பேசலாம். இப்போ வந்து மோட்டோ மாஸ்டர் இருக்கிறாரு, அப்புறம் நம்ம வந்து வினோத் அப்பிசர் இருக்கிறாரு, அப்புறம் இன்னும் மாயண்ண வந்திருக்காங்க, மாப்பிள்ளை மக்கச்சாமி வந்திருக்காங்க, மற்றும் நம்ம ஒரு உறவினர்கள்லாம் வந்திருக்காங்க, வாமா மின்னல் அப்படிங்கிற மாதிரி மக்கள்கிட்ட வந்து பாருங்க, அவர் சொல்லிட்டாரு இவர் சொல்லிட்டாரு, நானே விசாரிச்சுட்டேன், எனக்கு ஒரு அப்டேட் கிடைச்சது, இதை நானே கண்டுபிடிச்சேன், இதை யாரும் சொல்லலை, நானே கண்டுபிடிச்சி கல்வெட்டுல பதிச்சு பக்கத்துலயே உட்காந்துக்க போறேன் அப்படின்ட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க. இன்னும் புதுசு புதுசா ஏற்கனவே ஓராண்டுக்கு முன்னாடி myv3 பத்தின வீடியோ வந்து இவர் வியாபாரம் விளம்பரத்துக்காக பண்ணியிருக்கிறாரு. இப்போ திடீர்னு அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, நான் இத்தனை நாள் myv3 பத்தி பேசாதவர் திடீர்னு வந்து ஒரு வீடியோ போட்டு ஒரு என்ன சொல்றது, அவசர செய்தின்னு வீடியோ போட்டு அவர் வந்து வீடியோ மூலியமா இப்போ மக்கள்கிட்ட வந்து மறுபடியும் பழைய மாதிரி எல்லாம் செஞ்ச அதே வேலையை இவர் செய்ய ஆரம்பிச்சிருக்கிறார். அந்த நபர் யாரு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வாங்க. நான் சொல்லக்கூடிய அந்த நபர் அப்படிங்கிறவருடைய டேட்டா, அவருடைய முழு விவரம், அவருக்கு கீழே எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவர் வந்து எத்தனை பேரை வந்து சேர்த்து விட்டுருக்கிறாரு, அதாவது அவருக்கு கீழே எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவருக்கு மேலே எத்தனை பேர் இருக்கிறாங்க, அவர் எவ்வளோ இன்கம் எடுத்திருக்கிறாரு அப்படிங்கிற டீட்டெயிலாம் ஒவ்வொன்றா ஒன்றா வெளியே விடுறேன். அந்த நபர் யாரு அப்படின்னா, அவர் வீடியோ பேச ஆரம்பிக்கும் போது தன்னுடைய பெயரை சுட்டு சொல்லி பேச ஆரம்பிக்கல,
இன்னைக்கு myv3 ads பத்தி நிறைய நியூஸ் நிறைய மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க.
இவர் தான்.
நிறைய சேனல்ல பார்த்து ஸோ myv3 ads அவ்வளோ வராதா அப்படின்னு நிறைய பேர் நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க
இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவருடைய சேனல் வந்து அஸ்மி டிவி அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்போ சமீபமாக வந்து myv3 பற்றின அடுத்தடுத்த வீடியோ போட்டுருக்காரு. எப்போ EOW வந்து நீங்கள் புகார் கொடுக்கலான்னு சொல்லி அழைப்பு விடுத்தாங்களோ அப்போ உடனே இவர் அவசர செய்தி அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு, ஒரு நியூஸ் போடுறாரு. அதாவது யூடியூப் சேனலில் வீடியோ போடுறாரு. அதில் சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒவ்வொன்றா சொல்கிறக்கூடிய விஷயத்தில் எவ்வளோ தூரம் ஒரு முரண்பாடு இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். நான் ஏன் இதெல்லாம் சமீபமாக ஒரு வீக் இருக்கும் வீடியோ போட்டு, ஏன்னா கொஞ்சம் ஒர்க் பிஸியில் இருந்தேன். நிறையா மக்கள்ஸ் வந்து இன்புட்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க, இந்த வீடியோலாம் அனுப்பிச்சிட்டே இருந்தாங்க, இப்படி போட்டு குழப்பிட்டு இருக்கிறாங்க, அப்படி போட்டு குழப்பிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு நிறைய பேர் அனுப்பிச்சு என்கிட்ட ஷேர் பண்ணி இதெல்லாம் பாருங்க பாருங்கன்ட்டு இருந்தாங்க. நான் அவங்ககிட்ட சொன்னது அதுதான். அவங்க வந்து மென்டலி டிசார்டர் ஆயிட்டாங்க, அதாவது மனநிலை பாதிக்கப்பட்டவங்களா ஆயிட்டாங்க. myv3 பற்றியே யோசி யோசி யோசி. ஸோ அவங்க பேசுறதெல்லாம் நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க, இக்னோர் போயிடுங்க. அவங்க பேசுறது எதுவும் இது வரைக்கும் நடக்கலை, இனிமேலும் நடக்க போறது இல்லை. காரணம் என்னன்னா, நிதர்சனத்துக்கு பக்கத்துல இல்லாம நிதர்சனத்துக்கும் அதுக்கு அவங்களுக்கும் சம்பந்தம் இல்லாத இடத்துல நின்று வேற ஒரு கற்பனை உலகத்துல நின்று பேசுறாங்க. ஸோ கற்பனை உலகத்துல நின்று யார் பேசுவாங்க உங்களுக்கு தெரியும் இல்லையா? அவங்களா உலகிட்டு இருக்கிறாங்க. அதை போய் நீங்க பெருசா ஒன்றும் எடுத்துக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கொடுத்துரு வீடியோ ஷேர் பண்ணாரு, நான் அவங்களுக்கு போட்டேன். இப்போ இவரும் வந்து பாத்தீங்கன்னா இவர் வீடியோ என்னைக்கு போட்டிருக்காருன்னா வந்து 10 டேஸுக்கு முன்னாடியே போட்டிருக்காரு. பிப்ரவரி 24 அன்னைக்கு இவர் வீடியோ போட்டிருக்காரு. இவருடைய சேனல் பேர் வந்து அஸ்மி டிவி அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேசுற விஷயம் சொல்றது என்னன்னா, கேஸ் கொடுத்தா உங்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, இதையெல்லாம் கவர்மெண்ட் என்ன பண்ணுவாங்களா, எப்படியாவது இந்த கம்பெனியை ஒழிச்சு கட்டணும் அப்படின்ட்டு கோர்ட்டு என்ன பண்ணுவாங்களா, EOW என்ன பண்ணுவாங்களா, இந்த பணத்தை பூரா அப்படியே அபேஸ் பண்ணி கொண்டு போய் கவர்மெண்ட் கலாப்பட்டியில போட்டுருவாங்களாம், மக்களுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். அப்புறம் ஏற்கனவே அசோக சிநிதி எல்லாம் மற்றவங்க எல்லாம் பிரெயின் வாஷ் பண்ணி கேஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கேஸ் கொடுத்தாங்களாம். அப்போ அவங்க வந்து இப்போ கேட்குறாங்களாம், கேட்கும்போது சொல்றாங்களாம் கேஸ் முடிஞ்ச அப்புறம் தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்களாம். இந்த நம்ம என்ன சொல்லலாம், கொஞ்சம் ரீசெண்டாகவே சொல்லலாம், இந்த மடையருக்கு, இந்த முட்டாளுக்கு நாம் என்ன வந்து சொல்லணும் அப்படின்னா, இப்போ EOW வாங்கன்னு கூப்பிட்டுருக்குறாங்க. அதாவது நீங்க பணத்தை போட்டு பணத்தை இழந்தவங்க முன்வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்குறாங்க. இப்போ கூட நீங்க இதை புரிஞ்சுக்கல அப்படின்னா இழப்பு உங்களுக்கு தான். இதை நல்லா நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். இப்போ சேலம் அந்த விஜயபானு அப்படிங்கிற அன்னை தெரசா மனிதநேய அறக்கட்டளை அப்படிங்கிற அந்த அறக்கட்டளை சார்ந்த ஒரு இஷ்யூ வந்துச்சு. அந்த இஷ்யூல வந்து பார்த்தீங்கன்னா என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் நல்லா வந்து நான் சொல்றதை நீங்கள் ஒரு தடவை ரீகால் பண்ணி பாருங்க, நியூஸில் கூட போய் பாருங்க, நான் சொல்ற தகவல் இருக்கும். என்னன்னா அவங்க அதிக பணம் கொடுப்பதாக மக்கள்கிட்ட பணத்தை வசூல் பண்றாங்க. இந்த தகவல் வந்த உடனே EOW சார்ந்த ஒரு காவல்துறை அதிகாரி நானும் இதுல பணம் போட போறேன்னு சொல்லிட்டு ஒரு பணம் போடக்கூடிய ஒரு சாதாரண பாமர மக்கள் போல ஒரு மப்டியில போய் விசாரிக்கிறார். விசாரிக்கும் போது அவங்களுடைய இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ், அவங்களுடைய நோக்கம் என்ன, இந்த பணத்தை அவங்க எப்படியெல்லாம் கையாள போறாங்க, இந்த பணத்தை வைத்து என்ன தொழில் பண்ணி இந்த பணத்தை பெருக்கி கொடுக்க போறாங்க, பணத்தை வாங்குறதுக்கு என்ன ரிசிப்ட், அந்த அந்த வாங்கின பணத்துக்கு GST எப்படி போய் எல்லாமே பாக்குறாங்க. எல்லாமே தவறா இருக்கும்போது அப்படியே அந்த நிறுவனத்தை முடக்கிறாங்க, அவங்களே முடக்கிறாங்க. பொதுமக்கள் போய் அவங்க போராட்டம் பண்ணாங்க, அந்த அம்மாவை முதல் வெளியே விடுங்க, நாங்கள் அந்த நிறுவனத்தின் மேல கேஸ் கொடுக்க முடியாது, அந்த அம்மாவை வெளியே விட்டா எங்களுக்கு பணம் வந்துடும். இதே தான் myv3ல இப்போ நடக்குது. இது myv3ல முதலே நடந்துச்சு, இப்போ அங்கே நடந்துச்சு. இப்போ அங்கே யார் கேஸ் கொடுத்தாங்க? ஆரம்பத்தில் யாரும் கேஸ் கொடுக்கல. இப்போ காவல்துறையே myv3 எப்படி சூமோட்டோவா, பொருளாதார குற்றப்பிரிவை சார்ந்த துறையே எப்படி myv3 சூமோட்டோவா வந்து அவங்க வழக்கு பதிவு செய்தாங்க, புகார் பதிவு செய்தாங்களோ அதே மாதிரி தான் அங்க அன்னை தெரசா அறக்கட்டளையும் நடந்துச்சு. மக்கள் யாரும், பொதுமக்கள் போய் அவர்களுக்கு என்ன மோசடி செய்துட்டாங்க அந்த நிறுவனம்னு சொல்லிட்டு எனக்கு நிவாரணம் வேணும்னு சொல்லிட்டு அவர்கள் யாரும், பொதுமக்கள் யாரும் போய் என்ன பண்ணல, புகார் கொடுக்கல. இதை நல்லா நீங்க பதிவு வச்சு மனசுல நீங்க திரும்ப திரும்ப நீங்க பதிவு வச்சுக்கணும். அப்போ இந்த கம்பெனி ஒரு தவறான ஒரு தொழில் முறையை செய்யறாங்க. இதனுடைய பின்னோக்கம், இதனுடைய பின் விளைவு என்னவா இருக்குன்னா பல பேருக்கு இதுல லாஸ் வரும். பல பேர் பொதுமக்கள், அதாவது நடுத்தர மக்கள் எல்லாம் தன்னுடைய வாழ்வாதாரத்தை இதன் மூலமா இழந்துருவாங்க அப்படின்னு தெரிஞ்ச உடனே இப்போ அசோக் வந்து இந்த myv3 ads பத்தின போர்ஜரி எடுத்து வெளியே கொண்டு வராரு. ஆனா அசோக் புகார் கொடுத்ததா FIR file பண்ணல. காவல்துறையே என்ன பண்றாங்க, சூமோட்டோவா பதிவு பண்ணி அந்த நிறுவனத்தை முடக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் பொதுமக்களை நீங்க புகார் கொடுங்கன்னு அழைச்சாங்க. இப்போ பொதுமக்கள் புகார் கொடுத்தாலும் சரி கொடுக்காட்டியும் சரி இந்த நிறுவனம் நடந்துருமா? myv3 நடக்காது, அன்னை தெரசா மனித அறக்கட்டளையும் நடக்காது. இது மாதிரி இருக்கிற பல எத்தனையோ நிறுவனங்கள் இருந்தாலும் அதுவும் நடக்காது. இது மாதிரியான போர்ஜரிக்குள்ள வந்துருச்சுன்னா இப்போ மக்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், இந்த வழக்கு என்பது அவருடைய கம்பெனியை தடுத்து நிறுத்துவதற்கு அல்ல.
மேலும் அவர்கள் ஒரு நல்லா போயிட்டு இருக்கிற கம்பெனி போய் நிறுத்துறதல்ல, மேலும் இது மாதிரியான போர்ஜரிக்குள்ள பொதுமக்கள் போய் சிக்கக்கூடாது. அப்போ உடனே இதை என்ன பண்ணணும், நிறுவனத்தை முடக்கணும் அப்படின்னு முடக்கிருக்கிறாங்க. இந்த myv3 ads நிறுவனத்தை தொடர்ந்து என்ன பண்ணணும், ரன் பண்றதுக்கு அவங்களுடைய தரப்பு அவங்கக்கிட்ட வச்சிட்டு இருக்கிற எல்லா டீட்டெயிலும் கரெக்டா இருக்கும் பட்சத்துல நீங்க போய் விடாதீங்க, இந்த கம்பெனி யாரும் செயல்பட விடாதீங்க, இந்த கம்பெனி யாரும் செயல்பட விடக்கூடாதுன்னு யாரு சொன்னாலும் EOWஓ கோர்ட்டோ கேட்காது. அதே சமயம் நம்முடைய சட்டத்திட்டத்தின்படி இந்த நிறுவனம் கிட்ட அவங்க கையாள வேண்டிய எதுவுமே முறையா இல்லை அப்படின்னா யாரு வந்து சொன்னாலும் யாரு கேஸ் கொடுக்கலன்னாலும் இந்த நிறுவனத்தை நமது EOW பொருளாதார குற்றப்பிரிவு தடுத்து நிறுத்திரும், அதை கோர்ட்டு மூலியமா கொண்டு போய் கோர்ட்டு நிறுவனம் இயங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. இப்போ உங்களுடைய புகார் என்பது யாருக்காக? உங்களுடைய புகார் என்பது நிறுவனத்தை இனிமேல் தடுத்து நிறுத்துவதற்கு தேவையே இல்லை, அது காவல்துறையே தாமா முன் வந்து போட்டுருச்சு. இதுல அவங்க என்ன சொல்றாங்கன்னு நீங்க தெளிவா அந்த பேப்பர் கிளிப்பிங்ல நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன சொல்றாங்கன்னா, பாதிக்கப்பட்ட மக்கள், பணம் பெறாத மக்கள், பணத்தை போட்டுட்டு பணத்தை பெறாதவங்க உங்களுடைய பணத்தை பெறுவதற்காக புகார் கொடுங்க, இந்த நிறுவனத்தை தடுத்து நிறுத்துவதற்காக இல்ல. நிறுவனம் அது காவல்துறையாலேயே சட்டத்தாலேயே தடுத்து நிறுத்தப்பட்டாச்சு. அது முதல்ல சொன்ன மாதிரி மறுபடியும் அது வாய்ப்பே கிடையாது. இதுல மெயினான விஷயம் என்னன்னா, உங்களுக்கு பணம் வேணுமா, இந்த பணத்தை பெறுவதற்கு நீங்கள் வேண்டும், எனக்கு பணம் வேண்டும் அப்படின்னா வாங்க, பணம் வேண்டாம் அப்படின்னா வராதீங்க. இதுதான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அதாவது வராதீங்க மீன்ஸ் நான் சொல்லல, உங்களுக்கு பணம் வேண்டும், உங்களுடைய பணம் வேண்டும்னா ஒரிஜினல் ஆவணத்தை எடுத்துக்கொண்டு அந்தந்த மாவட்டத்தில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவு அலுவலகத்துக்கு வாங்க. இல்லையா, கோவையை இந்த கேஸ் நடக்கிறது கோவை பொருளாதார குற்றப்பிரிவு அந்த கிளையில, அந்த கிளைக்கு போய் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிறுவனத்தை தடுத்து நிறுத்துவதற்கு வந்து புகார் கொடுங்க, நாளைக்கு இந்த நிறுவனம் தலையே எடுக்கக்கூடாது, அதுக்கு புகார் கொடுங்கன்னு சொல்லல, உங்கள் பணத்தை பெறுவதற்கு நீங்கள் புகார் கொடுங்க அப்படின்னு தான் EOW சொல்லியிருக்கிறாங்க. அதுல அடுத்தது இவர் சொல்றது பாருங்க. இந்த வீடியோ அப்படியே நம்ம EOW pass பண்றோம். ஏன்னா EOWல கேஸ் கொடுத்தா வராது, EOWவே வந்து முழுக்க முழுக்க வந்து சரியாக இயங்காது அப்படிங்கிற மாதிரி ஒரு நடுநிலையா செயல்படாதுங்கிற மாதிரி இவர் பேசியிருக்கிறாரு. மறுபடியும் இன்னும் கேஸ் வரல, கேஸ் கொடுத்தவங்களுக்கு யாருக்கும் வாங்கியது இல்லையா. ஒரு இதுதான் நம்ம சொல்றோம், அடி முட்டாளையும் முட்டாளான்னு என்ன சொல்றது, இன்னும் ட்ரையலே போல, இந்த ட்ரையல் போகும்போது அதெல்லாம் தெரியும், ட்ரையல்னா என்ன, ஒரு கேஸ் எப்படி போகும், எந்த நிலைமையில, எதுவுமே தெரியாது. கேஸ் கொடுத்ததும் வரவே இல்லை, அப்புறம் அது அப்புறம் இதுதான் சொல்ற தெரியுமே இல்லாம எந்த ஒரு டீட்டெயிலும் எந்த ஒரு டேட்டாவும் இவர்கிட்ட கிடையாது. EOWக்கு ஒரு சாட்சி வேணுமா? இப்ப EOWங்கிறது யாரு?
நம்ம நாட்டில் எதுக்கு கோர்ட் இருக்கு, EOW என்ன பண்ண முடியும் அதிகபட்சமா, கோர்ட் என்ன பண்ண முடியும் அதிகபட்சமா, இதெல்லாம் அவருக்கு தெரியாது. EOW கொண்டு போய் கோர்ட்ல நிறுத்தி வைக்கணும், இவங்க இந்த மாதிரி தப்பு பண்ணிக்கிறாங்கன்னு. கோர்ட்டு தான் என்ன பண்ணும், அவங்களுக்கு உண்டான தீர்ப்பை சொல்லும். ஆனா இவர் சொல்றாரு EOWக்கு சாட்சி வேணுமா, EOWக்கு எதுக்கு சாட்சி? சரி, இப்போ என்ன சொல்றாருன்னா EOW கிட்ட தரப்புல இருந்து எந்த ஒரு கேஸும் எந்த ஒரு சாட்சியும் இல்லைன்னா கேஸை கண்டிப்பா க்ளோஸ் பண்ணிடுவாங்க, க்ளோஸ் பண்ணிட்டு பணத்தை கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்லையா? இப்ப இவர் யாரு, இவருடைய பெயர் என்ன, இவருடைய முழு விவரம் தெரிஞ்சவங்க எனக்கு அனுப்புங்க. நான் சொல்றேன் இவருக்கு கீழே யாரெல்லாம் இருக்கிறாங்க, இவருக்கு மேல இருக்கலாம் யாரெல்லாம் இருக்கிறாங்க டேட்டாவை நான் சொல்றேன். இப்போ இவர்கிட்ட நீங்க வந்து கேட்க வேண்டியது என்னன்னா, சரிப்பா EOW சாட்சி இருக்க போறது இல்ல, நீங்க புகார், நான் போய் புகார் கொடுக்கல அப்படின்னா EOWக்கு எந்த சாட்சியும் வரப்போறது இல்லை, அதனால அவங்களுக்கு கோர்ட்ல அதை நிக்காது, போங்க இந்த கம்பெனி நடத்துங்க விட்டுருவாங்க, அது உங்க நம்பிக்கை இருக்குல்ல. சரி, நீங்க என்ன பண்ணுங்கன்னா எனக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை நீங்க கொடுத்துருங்க. நீங்க கொடுத்துட்டு என்ன பண்றீங்க அப்படின்னா, நாளைக்கு இந்த கம்பெனிக்கு எந்த ஒரு சாட்சியும் நிக்காது, ஜெயிச்சு வந்துடும் இல்லையா, அப்ப அந்த பணத்தை நீங்க வாங்கிக்கோங்கன்னு சொல்லிருங்க. சிம்பிள். வேற எந்த குளறுபடியுமே வேண்டாம், எந்த டவுட்டுமே வேண்டாம், சிம்பிளா அதை மட்டும் இவர்கிட்ட சொல்லிருங்க. இது யாரு, இவர் டீட்டெயில் என்னன்னு மட்டும் தெரிஞ்சவங்க சொல்லுங்க. இவர்கிட்ட போய் தெரிஞ்சவங்க கொடுத்தீங்கன்னா எல்லாருக்குமே இவரை பத்தின விவரத்தை நம்ம ஷேர் பண்ணிடலாம். ஷேர் பண்ணிட்டு எல்லாருமே போய் இவர்கிட்ட போய் நீங்க என்ன பண்றீங்கன்னா, அப்பா உங்களுடைய ஸ்பீச்சை கேட்டேன், உண்மையிலே ஆசம், சூப்பரா நீங்க வந்து விளக்கம் கொடுத்துருக்கிறீங்க. நீங்க என்ன பண்றீங்கன்னா எங்களுக்கு பணத்தை எப்படியா கொடுத்துருங்க, நாளைக்கு இந்த கம்பெனி வரும்போது நீங்க வாங்கிக்கோங்க. அதுக்கு என்னென்ன என்னுடைய myv3 சம்பந்தமான ஆப்பு இப்போ க்ளோஸ் ஆயிடுச்சு, என்னுடைய ஸ்கிரீன்ஷாட்ல எடுத்து வச்சிருக்கேன், நான் பணம் போடுறதுக்கு ப்ரூஃப் வச்சிருக்கேன், எல்லாம் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். நீ என்ன பண்றீங்க, எனக்கு செட்டில்மெண்ட் பண்ணிட்டு நாளைக்கு கோர்ட்ல வந்து நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சிம்பிளா சொல்லிடுங்க, வேலை முடிஞ்சது. myv3ல பணம் போட்டதையே நீங்க மறக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம EOWவும் கோர்ட்டும் இழுத்துட்டு போயிருமா. இப்ப பாருங்க எவ்வளவு நம்ம நாட்டுல இருக்கக்கூடிய ஜுடிஷியல் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கானது. அந்த ஜுடிஷியல் சொல்றாரு, அதை மறந்துட்டு நீங்க myv3ல பணம் போட்டீங்கிறத மறந்துட்டு நீங்க அப்படியே இழுத்துட்டே போய் அப்புறமேட்டு இதை விட்டுட்டு போயிருங்களா நீங்க, அந்த அளவுக்கு தான் கோர்ட்டு செய்யுமா. இதை அப்படியே ஆப்போசிட்டா செஞ்சுட்டு இருக்கிறது யாருன்னா கம்பெனி தான். கம்பெனி தான் கேஒய்சின்னாங்க, எலெக்ஷன்னாங்க, எலெக்ஷன் ரிசல்ட்னாங்க, அப்புறம் ஓஎம்முக்கு போடுறேன், பிஎம்முக்கு போடுறேன், எஸ்எம்முக்கு போடுறேன்னாங்க, அப்புறம் என்ன பண்ணாங்க, போய் சரண் அடைஞ்சிட்டாங்க. இந்த கம்பெனியை சார்ந்த இவ்வளோ பெரிய 2451 கோடி டர்ன் ஓவர் பண்ணியிருக்கு இந்த கம்பெனி. 2026 உலகின் நம்பர் 1 கம்பெனியாக வரப்போறதா அறிவிப்பு கொடுத்துட்டு இருந்த ஒரு கம்பெனி. மற்ற நிர்வாகிகள் எங்க போனாங்க? இது யூடியூப்ல வரதெல்லாம் அவங்கவுங்க அவங்கவுங்க போட்டுக்கிறது, எதற்கும் நிறுவனத்திற்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒரு பொறுப்பை துறந்தாங்க இல்லையா? ஏன் myv3 சட்ட ஆலோசகர் வந்து பேப்பர்ல அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்தாங்க இல்லையா, myv3 நிறுவனத்தின் சார்பாக, சத்யானந்தின் சார்பாக. ஏன் அவங்கெல்லாம் வந்து அப்படி ஒரு பாசிபிலிட்டி இருந்தா அவங்க எதையும் சொல்லாம இருப்பாங்க, சொல்லியிருப்பாங்கல்ல.
ஆனால் அதெல்லாம் சொல்லலை. ஆனால் இவங்க யாருன்னா, இந்த நபரை உங்களை போட்டோவோட போடுறேன். இந்த நபருடைய யூடியூப்ல வந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு, என்னுடைய myv3 ads income அப்படின்ட்டு. அதில் போய் நீங்கள் பாருங்கள். அந்த வீடியோவோட வந்து நான் ஃபஸ்ட் கமெண்டில் நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் அந்த வீடியோ ஓப்பன் பண்ணி பாருங்கள். அவருடைய இன்கம் எவ்வளோ இருக்குது, வேலெட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு பாருங்கள். அப்போது இவர் கீழே நிறையா பேரை சேர்த்து விட்டு பல மடங்கு லாபத்தை பார்த்ததனுடைய விளைவு இவ பேசுகிறாங்க. அதாவது இப்போ பேசிட்டு இருக்கிற எல்லாருமே myv3ல பல மடங்கு லாபத்தை பார்த்தவங்க, myv3ல சம்பந்தம் இல்லாதவங்க. இந்த நிறுவனத்தை பற்றி நானும் அசோக்குமாரி மற்ற யாருமே பெருவாரியான மக்கள் பேசல. myv3க்கு சப்போர்ட்டா, myv3 சப்போர்ட்டா பேசக்கூடிய ஒவ்வொருத்தருமே யாரு அப்படின்னா, அவர்கள் இதுல சிறிய தொகையை முதலீடாக செய்து பெரிய அளவு வருமானத்தை பார்த்தவர்கள். அவர்களில் ஒரு ஆள் தான் இவர் வந்து இந்த அஸ்மிங்கிற அவர் அஸ்மி டிவிங்கிற இந்த நபர். இவருடைய பேர் வந்து சக்தி அன்பு அப்படின்னு சொல்லி வருது. ஸோ சக்தி அன்பு தான் அவர் முழு பேரா, இல்லை வந்து இவருடைய வாழ்க்கை துணையுடைய பேரும் சேர்த்து வச்சிருக்காரா நமக்கு தெரியல. ஆனால் இவருடைய பேர் சக்தி அன்பு அப்படின்னு மட்டும் ஒரு இடத்துல இருக்கு. எந்த அரசாங்கமும் மக்களுக்காக எதுவுமே பண்ணாது. எந்த கோர்ட்டும் எந்த காவல்துறை சார்ந்த துறையும் மக்களுக்காக எதுவுமே பண்ணாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இந்த வீடியோவை நீங்கள் கேஸ் கொடுக்காதீங்க, பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்களை வந்து இவர் என்ன பண்றாருன்னா போர்காஸ்ட் பண்றாரு. myv3க்காக ஒரு போர்காஸ்ட் பண்றாரு. இதனால தான் இவர்கள் போன்றவர்களால தான் இன்னமும் myv3 சார்ந்த மக்கள் வந்து புகார் கொடுக்க வராமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ உட்பட இன்னும் பல வீடியோக்கள், பல பேர் போட்ட பல வீடியோக்கள் எல்லாத்தையுமே நாம் அதை சார்ந்த நபர்களிடம், அதை சார்ந்த துறை சார்ந்தவர்களிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு உண்டான எல்லா வேலையும் நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.